இலவசம்தான். ஒரு பிள்ளைய 10 மாதம் ஒரு தாய் பெற்று சுமந்து 22 வயசு வரைக்கும் வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல சைன் வச்சதா என்ன மாதிரின்னு தெரியாது. என்ன கேட்க நான் சொன்னா இப்போ உரித்தாங்களோ எல்லாரும் உரித்தானாக்கெல்லாம் அவன் அப்பா.
அதை வந்த இதில் பற்றி நாங்கள் சொல்கிறோம். இதுக்கு பின்னாலே யார் இருக்கான்றது இன்னும் அவைய தொடர்பு கொண்டா.
தொடர்பு மறியல் வைய தூக்கு தண்டனை போட்டால் நாங்கள் ஒத்துக்கொள்ளுவோம். அதுக்கு இல்லை யார் இருந்தாலும் வாங்க, இந்த குளத்துல காட்டுறோம் ஒற்று பூ, வெள்ளைப்பூவோ தாமரை பூவோ இது ஒரு பூ எடுத்தா
வாகிசன்.
பாகிஸ்தான் இப்போ 3 கோடி தான்.
ஓ, வாகிசன் போலீஸு, அடுத்தது தரிசன்.
வாய்சன் போலீஸ்.
சரியா?
என் பிள்ளைக்கு 3 மணி அளவில் தான் நேரம் சொல்லி சாப்பாடு தேய்ச்சி நான் வியாழக்கிழமை அன்று. அதுக்கு பிறகு என் பிள்ளை குளிச்சுட்டு வர இதில் அவற்றை விலக்கு சிநேகன் வந்து அவரை கூட்டிக் கொண்டு போனவர். பேந்தாரஞ்சன் கூட்டிக் கொண்டு போய் இடையில அவரை கூட்டிக் கொண்டு போய்க்க போன் அடிக்கணுமா குளிக்க வர சொல்லி சுகி கண்டவர். அவரை கூட்டிக் கொண்டு போகவர் சுகி கண்டவர் குளிக்க வர சொல்லி போன் எடுத்தவரா. அப்ப இந்த பிள்ளை குளிக்க போனதான். அதுக்கு பிறகு எனக்கு சுகி தரிசன் வாகிசன் ரெண்டாலும் தான் குளிச்சவையா.
அந்த போன் அழிச்ச பிடிக்கேன், போன் அழிச்ச
இவ்வளோ பேரையும் தான்
ஆ சொல்லுங்க, யூரி யூரி என்று யூரி சம்பந்தப்படும்
யூரின்னு சொல்லினோம். அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. அவர் அவரோட உயிராக இருக்கிறவர். அவருக்கு சம்மந்தப்பட இல்லான்ட்டு.
வந்து ஏற்றின அப்படியே வேறு சேர்ந்து விட்டாங்க.
இல்லை இல்லை, இவதான் நான் டிலக்ஸு சுகி டிலக்ஸ் ஏந்தி கொண்டு போனது.
அவராக ஏற்றிக்கொண்டு போனதா
சுகி குளிக்க கூப்பிட்டவர் வாகிசன்.
பாகிஸ்தான் இப்போ மூன்று வருதான் இப்போ
ஓ, வாகிசன் ஒரு அடுத்த
வாய்சன் போலீஸ்.
அதோட மூணு தான்.
தரிசன். இவ்வளோ பேரோடையும் தான் போனவர்.
இப்போ போலீஸ் மூன்று எழுதிக்கிறான்.
மிச்ச பேர் எங்களுக்கு தெரியல.
ஓ
வாய்சன்
அது வந்து வழமையாக வந்து ஒரு குளிக்கக்கூடிய இடம் அது.
இல்லை இல்லை இல்லை, அது கோயில் தீர்த்தமாடுற இடம், அது குளிக்கிற இடம் இல்லை.
இல்லை இல்லை, அது குளிக்கிற இடம் இல்லையா?
யூரிட்ட கதை அவரு
ஒரு மறைவு, மறைவு பத்தைக்கு பின்புறம் மறைவு, சுட்டி வீரத்துக்கு பின்புறம் மறைவு. அந்த குளத்தில் நாங்கள் போய் பார்த்த நாங்கள்.
அவர் குளிக்கண்டு வந்து போக இல்லை. அவர் குளிக்கண்டு இங்கே சொல்லிட்டு போக இல்லை.
இது ரெண்டா பக்கம் யூரிட்ட போகவே
அவ தான் கூப்பிட்டு இந்த பிள்ளைய எப்படி மாட்டிட்டீங்க என்ற கடவுளே.
ஆனா
ஓ
ஆனா இந்த இடத்துல சொல்லப்படுது அவர் தாமரைப்பூ பிடுங்க போனதாக.
அந்த
இல்லை, அவருக்கு ஏன் தாமரை பூ? அந்த குளத்திலே தாமரை பூ இல்லை.
குளத்துல தாமரைப்பூ நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் இண்டையோட இந்த கேஸை விடுறோம்.
அவர் தாமரை பூவுக்கு போயில்லை.
நேற்று போய் ஒரு 15 பேர் வட்டா பிடிச்சி போய் லோயர் நாங்கள் குர்னல் 10 பொலுசு இந்த கொடியாமத்து இவர் சதி செய்ய வந்த பொலுசை கூட்டி கொண்டு வந்து காட்டினவர். காட்டும் போது ஒரு 2 ஐயாவே அதுக்குள்ள ரக்கினாங்கள். ரக்கி அந்த 2 ஐயா தாழாமல் வந்தவர். இந்த இடத்துல ஐயாவைத்தான் 2 பேர் ரக்கி தாழாமல் வந்தவர். வந்த இடத்துல நாங்கள் குளறினாங்கள். என்ற பிள்ளைகிட்ட கலட்டி விட்ட பாட்டா ஒரு கரையில கிடக்குது, வந்து போடுவோம் வந்து வச்சது. சேட்டு இந்த கரையில கிடக்கையா இங்கே உப்பம் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். என்ற பிள்ளைக்கு சதிதான் செய்தது, வேறு ஒன்றுமே செய்யலை. என்ற பிள்ளை அரப்பன உயரம் பாருங்கோ. என்ற பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை, எங்கள்ட பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை. இவ்வளோ பேரும் கூட்டி கொண்டு போய் என்ற பிள்ளையே அதில் ஒரு 3 டின் இருக்கு. நாங்கள் நேற்று குர்னல் விளக்கம் எடுத்த போது இந்த பிள்ளைகளும் பாவிச்சிருக்கோண்டு பார்க்க அம்மா மதியம் சாப்பிட்ட சாப்பாடை விட தண்ணி ஊடி இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு போயிருக்குதான்னு சொல்லி அவருக்கு உள்ளுக்கையும் தண்ணி போக இல்லை. அந்த பிள்ளைக்கு இதயத்தில் தண்ணி போகிற தன்மை குலாசியத்தில் தான் போய் தண்ணி அடைச்சிருக்குது. அடைச்சோன்னே பிள்ளைக்கு திமிரு இருக்குது. திமிரைனா உடனே தான் இந்த பிள்ளை மூக்கால சீவன் போக மாட்டாமல் தான் தத்தளிச்சு போனது. இந்த கை மூட்டு ரெண்டில் பிடிச்சி அமர்த்தி இருக்குது. அது கண்டின காயம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காரணம் சொல்லி என்ற பிள்ளை அதில் வேணுமென்றால் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க, பூ இருக்கோண்டு பாருங்கோ, தாமரை இலை இருக்கோண்டு பாருங்கோ. ஏன் பிள்ளை பூவன் ஐயரே பூ பிடுங்க போகிறதுக்கு, இது விசேஷமே பூ பிடுங்க போகிறதுக்கு.
பக்கத்தில் மீட்டர் கோல் இருக்கு, பக்கத்தில் மீட்டர் கோல் இருக்கு.
மீட்டர் இருக்கு, மீட்டர் அப்படியே குத்தினபடி இருக்கு. அவர் தாண்ட போது அதில் மீட்டர் கட்டை குத்தினபடி இருக்குது.
அப்போ அதில் பிடிச்சிருப்பான் தான்.
அதில் பிடிச்சிருப்பார், பெரிய நீள கட்டி ஒன்று குத்தினபடி இருக்கு. நீங்கள் போய் பொடிய இழுத்த நீங்கள் புள்ளியேன் காமாந்தி பண்ண மாட்டான் விட்ட நீங்கள். அதை விட ஏன் போலீஸுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை? போலீஸுக்கு நாங்கள் பயப்படுறோம்.
போலீஸ் என்னண்டு எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கள்கிட்ட பிள்ளைய சதி செய்ய வேணும்? போலீஸ்ன்றதான் அவன் அரெஸ்ட் பண்ற கசிப்புக்காரர கஞ்சாக்காரர வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம். எங்கண்ட பிள்ளைய கொண்டு போய் குளத்துல குளிக்க வாக்க என்ன தாய் தகப்பனே குளத்துல குளிக்க வாக்க கொண்டு வந்தீங்களே எங்கண்ட பிள்ளைய. அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை, தீர்த்தமாடுற கேணி, அந்த கேணியில கொண்டு எங்கண்ட பிள்ளைய நீங்க சம்பந்தம் இல்லாமல் பத்த மறைவிலே ஒரு சனம் சஞ்சடி ஒன்றும் இல்லை. அதே இடத்துல என் பிள்ளைய பொடி கொண்டு வந்தீங்க. சரி, பொடி எடுத்தா நீங்கள் நாங்கள் ஐயோ இந்த பிள்ளைக்கு பொடி மந்திய ஆஸ்பத்திரியில் பொடி இடக்கண்ட ஏன் கள்ளப்பேர் கொடுத்த நீங்கள்? கொண்டு போனால் ரெண்டு பேரும் கள்ளப்பேர் கொடுத்துருக்கீங்க. ஒன்று நாங்கள் இங்கேருந்து போகும்போது ஆறென்ற பிள்ளையோட அநாத மாதிரி என்ற பிள்ளை கிடந்தது.
போனில் கிடந்ததெல்லாம் அழிச்சிருக்கிறான்.
போய் பார்க்க அவற்றை போன அண்டு புல்லா கதைச்சு அவ்வளத்தையும் அழிச்சிருக்கிறீர்கள்.
போனில் கிடந்த இதெல்லாம் அழிச்சிருக்கிறான்.
அழிச்ச பிறகு
என்ன காரணம்? தம்பி போன் வேண்டார், பக்கத்து ஒரு தம்பி நின்று போனை பறிச்சு ஒரு மணித்தியாலம் போன் கொடுக்க இல்லை. அதுகள் பெராரியில போன வேண்டே இல்லை. அதெல்லாமே அந்த கதைச்ச நம்பர் எங்க போனது? அப்போ இந்த கதைச்சுன்னா நாங்கள் இந்த நம்பரை பிடிச்சி இன்றைக்கு ஆளை பிடிச்சி இன்றைக்கு ஒரு ஒழுங்கு செய்திருப்போம். அப்போ சதி இல்லாமல் இது என்ன நடந்தது? எங்க உள்ள குளிக்கிறான் 2 மணிக்கு 2:30 கிட்ட சாப்பிட்றான், வெளியில போய் அப்புறம் குளிக்க வாரானே. ஏன் இந்த புள்ள தாமரை பூ என்ன வெள்ளிக்கிழமை பூசாரிக்கு பூ கொண்ட மாலை போடுறதுக்கு இல்லை. யார் இருந்தாலும் வாங்க, அந்த குளத்துல காட்டுறோம் ஒற்று பூ, வெள்ளை பூவோ தாமரை பூவோ எது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் இண்டியோட பிள்ளைல கேஸை வெட்டி விடுறோம், வெட்டி விடுறோம். வேற போலீஸு சம்பந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான், இதுதான் தாட்டு இடம்ன்ட்டு. நாங்கள் திரும்பி ஏன் ஏன் ஓடினீங்க? அந்த போலீஸை நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் மந்தியாக்கு, அந்த போலீஸை நீங்கள் மந்தியை கொண்டு வந்திருக்கலாம். இந்த ஒரு ஆக்கள் தான் இதுதான் இந்த போலீஸன்னு சொல்லி தீரையில் எங்களோட தம்பி ஓடி போக அவன் மூணு சைக்கிள் எடுத்து கொண்டு விட்டான். அதே லோயரை கேட்டு நாங்கள்
பாவத்தில் ஒரு பிள்ளை இருக்கும்போது, பாவத்தில் ஒரு பிள்ளை இருக்கும்போது அந்த அந்த போலீஸ் என்னத்துக்காக மீட்காம விட்டாங்க?
அதானே
சரி, சரி புல வாரது இயற்கை, சரி புல வாரது இயற்கை. சரி சரி புல வாரதா நீ ஒரு போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கிற, போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கக்குள்ள நீங்கள் என்ன இருக்கணும்? பிள்ளைய காமாந்து பண்ணியிருக்கோம். அப்போ நாங்கள் இந்த கேஸை
ஆமாந்து பண்றதை விட அந்த பிள்ளைகள் எல்லாரையும் தண்டிச்சு ஒரு இதுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுவரையும் சேர்த்து அந்த செய்திருக்கு.
அப்போ நாங்கள் எங்களுக்கு அதில் சந்தேகம் வருந்தானே.
சந்தேகம் இல்லை தம்பி, சந்தேகம் தான். எங்களுக்கு சதி செய்தவன்கள் தான். எங்கண்ட பிள்ளையில அவருக்கு 3 மாம்பழ பிள்ளை, அது வேற ஏதோ ஒரு என்ன பிளான்னு தெரியல, அது ஒரு சதி செய்தது. அதுக்குள்ளே அவன் ஒரு மூத்தவனான ஒரு ஐயாவளி, இது ஒரு அப்பாவி பிள்ளை.
ஒரு வாடக்கூடா எதையும் நம்புறது.
அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது. நண்பனோட வர நீங்கள் இந்த செயலை செய்கிறது, நண்பனோட வர இந்த செயலை செய்கிறது கேட்குறேன். அப்போ இந்த பிள்ளை நம்பிக்கை இல்லை உங்க 4 பேரோடையும் பொலிசோடையும் வந்தது. பொலிசை என்ன காரணம் கொண்டு போய் நீ குளிக்கிறதுக்கு? பொலிசுக்கு என்ன பொலிசை தான் இல்லையே குளிக்க இடம்.
புள்ளைய போனா போலீஸ் தண்டிக்கவும்.
போலீஸ் தண்டிக்கொண்டே இங்க வாங்க ஒதுக்க ரங்காதேங்கோ, வெளியில வாங்க. நான் நாளைக்கு இதுல நானும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறேன். எனக்கு நாளைக்கு இதண்டு தான் என் பிள்ளைக்கு சதி தான் செய்தது, சதி செய்தது. என் பிள்ளைய கொண்டே நடு ரோட்டில் எரிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டலில் எரிஞ்சிட்டு வந்தது. இவ்வளவுக்கும் ஆசரி வந்து நீங்க ஒத்துக்கொண்ட, நீங்கள் உங்களோட ஒத்துக்கொள்ள இல்லை. போனே அழிச்சிய எவ்வளவு வேலை செய்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணம் அடைஞ்சீங்களோ? ஐயோ இல்லை, அவைய கூப்பிடுங்க, எங்களுக்கு இன்ன என்ன பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை, அவன் எங்களுடைய ஒரு நண்பன் குளிக்க வந்த இடத்த தான் நடந்ததுன்னு சொன்னீங்களோ? இந்த 3 நாள் நாங்கள் கதறோம். கதறின மாதிரி அவைண்டி அம்மாக்கள் கதற வேண்டாமோ? என்ன பிரச்சனை இவருக்கு? என்ன பிரச்சனைக்காண்டி இவர் இப்படி எங்கண்ட பிள்ளைய செய்த மாதிரி நாளைக்கு நீங்கள் ஏதோ லஞ்சம் பண்ணி செய்த மாதிரி செய்திருக்கிறீங்க. இதே பிரச்சனை நாளைக்கு என்னைக்கும் வரக்கூடாது. அதோட்ட உயிரால ரெண்டு உயிர் போட்டுது, ஒரு உயிரால ரெண்டு உயிர் போட்டுது. அந்த பிள்ளையும் இவருக்காண்டி போன உயிர் தானே. தான் போய் ஆக்சிடென்ட் படையிலே அது செய்யலை. இது கேட்டதுக்கு பின்பால தன் கையாலே தான் தற்கொலை புரிஞ்சவன். இந்த பேர் சொல்லி எங்களுக்கு தீங்காது, சாகும் வரையும் எங்களுக்கு தீராது. அதுக்கேற்ற சாகும் வரையும் விடாத மறியல் விட்டா சரி, இல்லையோ நாங்கள் அதுக்கேற்ற நடவடிக்கை நாங்கள் செய்து போட்டு நாங்கள் சொல்றோம்.
இதுக்கு முடிவு
ஓ, நீங்கள் அதுக்கேற்ற முடிவு எங்களுக்கு எடுத்து பிள்ளைக்கு ஏற்றபடி எங்களுக்கு அவ்வளோ பேரையும் கொண்டு வந்து முற்படுத்தி சாகும் மறியல் வைக்க தூக்கு தண்டனை போட்டால் நாங்கள் ஒத்துக்கொள்ளுவோம். அப்படி இல்லையண்டா ஒத்துக்கொள்ள மாட்டோம். எங்களால் இயன்றது நாங்கள் பார்ப்போம்.
அதை விட சும்மா சும்மா இந்த ரிப்போர்ட்டர்னா சும்மா சும்மா தேவையில்லாத இதுகளை போடக்கூடாது. எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் அறியாமல்.
தெரியாமல் போடக்கூடாது.
அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிற மாதிரி என்னமா நடந்தது சம்பந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வர வேணும். அது வந்தால் இப்ப எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாலும் நாங்கள் இதுதான் நடந்ததுன்றதை ஓரளவுக்கு கிளியர் பண்ணி அதை சொல்லுவோம்.
அவன் போனவன் போன எங்களுக்கு தேவைப்படாது.
அவன் போனது, அவர் குடிக்க போனது என்று தேவையில்லாத பிள்ளைகளை வந்து
ஒரு ஆளை பிடிச்சு நீங்க இந்த பொலிஸ் ஒரு ஆளை பிடிச்சு அடிக்க அவ்வளவு தெரிவிக்கத்தானே வேணும்.
எங்களுக்காக கதைக்க வந்தாங்க சம்பந்தப்படுத்தி அதுக்கு போடக்கூடாது. எங்களுக்காண்டி ஆவசத்தில் எத்தனை பேர் அவன் உயிர் சிநேகங்கள் எத்தனை பேர் ஆவசப்பட்டு கதைப்பாங்க.
எங்களுக்கு ஆவசம் தான், இப்போ எங்களுக்கு ஆவசம் தான். ஒரு பிள்ளைய 10 மாதம் ஒரு தாய் பெற்று சுமந்து 22 வயசு வரைக்கும் வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கு இந்த தகப்பனை பாருங்க, இந்த வெயில் ரோட்டு வேலை செய்த என் தகப்பன் இன்றைக்கு படிப்பிச்சு ஏன் பொறுக்க படிப்பிச்சு இன்றைக்கு என் பிள்ளைய பறி கொடுத்தவன். இன்றைக்கு அவன் நிலைமையை இந்த கொடியவற்ற நிலைமையை பாருங்க.
இந்த மூன்று பிள்ளைய பெற்ற தாயின்ற கேவலத்தை பாருங்க. தன்னால வருந்தி மூன்று பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாம இருந்த கோலம் மாதிரி இருக்கிறான். இந்த பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள் சொல்லி எங்க போறான் எங்க வாரான் என்று பயந்து இவ்வளவு கோலத்திலே ஆயின அம்மாவை கடைசியா நீங்கள் இந்த கோலமாக்கி விட்டுருக்கிறீங்க. இந்த ஊரவன் இல்லாமல் இதுக்கு உடந்த இல்லாமல் இந்த கேஸ் நடக்க இல்லை.
3 மணி 4 மணிக்கு யாரும் குளிக்க போவாங்களா குளத்துக்கு? வடிவா புரிஞ்சு கொள்ளணும். 3 மணி 4 மணிக்கு யாரும் குளத்துக்காண்டு குளிக்க போவாங்களா?
முறைப்பாடு செஞ்ச இடத்துல என்ன சொல்லியிருக்கணும் போலீஸார்?
போலீஸ்கார் இப்போ எடுத்து இப்போ எங்களுக்கு தம்பி வந்து என்னன்னு சொன்னால் வந்து இப்போ எல்லாம் இப்போ யார் போன இப்போ ஒரு சில பேரை தான் இப்போ எங்களை அதை வந்த இதில் பற்றி நாங்கள் சொல்கிறோம். இப்போ இதுக்கு பின்னாலே யார் இருக்கின்றது இன்னும் அவையே
இப்போ நாங்கள் அந்த 4 பேர் வழியாக்களையும்
பிடிச்சு நீங்க அடிச்சா தான் எங்களுக்கு உள்ளது.
திரும்ப சொல்றேன் டிலக்ஸு
முக்கியமான பிரச்சனை
திரும்ப சொல்றோம்.
வந்து ஆரம்பத்துல போய் பிள்ளை குளிச்சிருந்தா பரவாயில்ல. 3:30 மணிக்கு பிறகு கூப்பிட்டது பிள்ளை கூப்பிட்ட மாதிரியே
இப்ப நான் திரும்ப சொல்றேன், இந்த 4 பேரையும் திரும்ப சொல்றேன், 4 பேரையும் என் வீட்டை இருந்து கூட்டிக் கொண்டு போனா முதல் டிலக்ஸு, பிறகு அவர் இடையில போய் போனது கூப்பிட்டவர் ஜூகி குளிக்க கேட்டவர் அவர் தான் மகாதப்பாளி என்ற பிள்ளைய குளிக்க கேட்டார் ஜூவி அவர். அடுத்தது தரிசன் வாகிசன் போலீஸ். இந்த 4 பேரையும் நீங்க கொடுத்தீங்களா மிச்சாக்களும் தர பேர் அவை வழி வருவினம்.
அதை விட இன்னும் 3 பேர் போயிருக்கோம். மொத்தம் 4 பேர்.
நாங்கள் காண இல்லை. எங்களுக்கு மிச்ச பேர் அவதான் நிரூபிக்கணும். இந்த 4 பேரும் தான் எங்களுக்கு நிரூபிக்கணும். 10 பேர் சொல்லி 8 பேர் 6 பேர் கண்காண இல்லை.
அதுக்கு தண்டனை கொடுத்தா மற்றவே வழி வருவினம். என்னத்துக்காக இது செய்தன்றது அவை சொல்லிவினம் தானே தண்டனை கொடுக்க.
சும்மா கொண்டு போய் கசிப்பு பிரச்சனை கடிக்கிறீர்கள், அது கடிக்கிறீர்கள். இதுக்கு கொடுத்த தண்டனையில அவன் வாயால தாங்களா பிரிக்கணும். இவ்வளவு பேரும் போனாங்க, இவ்வளவு பேரும் போனாங்க.
மோட்டர் சைக்கிள் ஹெல்மெட் இல்லாமல்
உங்களுக்கு அடிக்கிற அடியில ஆவேசம்னு சொல்லத்தானே வேணும். அடிக்கிற அடிக்க ஆவேசத்துல நீங்க போன 10 பேரோ 4 பேரோ 5 பேரோ 2 கொடியை நீங்க மண்ணாக்கி இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உயிர் போனால் இந்த உயிர் போகுமாண்டு. அப்ப நீங்க அந்த உயிர் ரெண்டும் போகணுமென்று தானே சேர்ந்து இந்த சதி செய்திருக்கிறீர்கள். இந்த உயிரான உயிருக்கு நீங்கள் 4 பேரையும் பிடிச்சி 4 பேர்ட்ட தண்டனையையும் எங்களுக்கு கொடுத்து இதெல்லாம் தான் எங்களுக்கு பின்னணியோ சொல்லுங்க 10 பேர் என்று சொல்லுதுகள்.
பின்னணி இன்னும்
வந்த வந்த சனம் சொல்லுது, நாங்க கண்காண இல்லை.
கூட்டி கொண்டு போனால் ஒரு ஆளை மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியும். மிச்சம் மிச்சம் பின்னணியில ஒரு ஆளை பிடிக்கும் போது மிச்சாக்களை தெரியும் தான் யார் யார் இதுக்கு உடந்தைன்றது.
பிடிச்சாங்கன்னா மிச்ச பேரை அடியில சொல்லுவினம்.
சொல்லுவேன் தானே.
அடியன்
ஓ சரியா இருக்கலாம் பிள்ளையா இருக்கலாம். அவர் சொல்லத்தானே வேணும்.
அவரு கொடுத்த குட்டுவியோட வலிக்கத்தானே நம்பி வேணும்.
இது வரைக்கும் என்ன
ஒரு நடவடிக்கையும் இல்லை. போலீஸ்காரன் வந்து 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 கேட்டுட்டு போயிடும். கோர்ட்ஸ் சொல்லி போட்டு போயிடும். இது வந்து நீங்க உங்களோட நடந்த முறைப்பாடுகளை சொல்லுங்க. எங்களோட நேற்று மணி அறிக்கை எடுத்தவ நாளைக்கு வந்து வைக்கட்டுமா, லோயரை வைக்காதேங்கோ, நாங்க போலீஸ்மார் உங்களுக்காண்டி ஏறுறோம். ஏனென்றால் அவ இப்ப வந்த போலீஸ்மார் நேற்று குருநாள் விளக்கத்துக்கு யாழ்ப்பாணத்துல நின்றாக்கள். இந்த கையமர்த்தினது அவ தான் எங்களுக்கு வந்து சொன்ன, பிள்ளையே கையமர்த்தி இருக்குன்னு சொல்லி. இதயத்துக்கு தண்ணி நின்று, பிள்ளை வயிற்றுக்கு தண்ணி போயில, சுவாச பையக்கா தண்ணி போய் என்ற பிள்ளைக்கு தண்ணி அடைச்சது. அடைச்ச திமிரினாண்டு போலீஸ் தஞ்ச முறைப்பாடே சொல்லுவேன். அப்ப நாங்கள் என்ன செய்யலாம்? எங்க பிள்ளை பார்க்க எங்க பிள்ளைங்க உடலுக்கு தண்ணியே இல்லை, அமர்த்தி உருட்டினாங்க.
அது முக்கியமான கேள்வியே இல்லையோ? நான் பார்க்க அவனை ஓ டெத்தோட உறுதிப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் அவன் எல்லா சேப்பமும் தூக்க தூக்க எல்லாம் அப்படி ஆடி அது தொடைக்குள்ள வந்து உடம்பு சுட்டோன்னு இருக்குது. அதெல்லாம் சந்தேகப்பட்டு சொன்னான். இப்படியே பிடிச்ச நான் காம்பராக்க போட விட மாட்டேன்னு பிடிச்சி வச்சு நின்றான். ஒரு தரம் எல்லாருமே என்ன தடுத்தவ காம்பராக்க போடுறதுக்கு அந்த சின்னதம் எல்லாம் குறுக்க நின்றவ காம்பராக்க போடணும் போடணும்னு. ஆனா இந்த சொந்த வந்த மேல வந்த டைம்ல இல்ல, கொண்டு வந்தா சின்னதம் தான் எல்லாம். அது எனக்கு ஒரு புள்ளியான விஷயமா எனக்கு தெரியுது. அதுக்கும் போல நடந்த ஆரம்பத்தில் வந்து எல்லாமே புள்ளியா தெரியுது. ரீக்மெண்ட் கொடுத்ததுல சைன் வச்சதா என்ன மாதிரின்னு தெரியாது. என்ன கேட்க நான் சொன்னா இப்ப உரித்தாங்கன்னா எல்லாரும் உரித்தானாக்கெல்லாம் அவன் அப்பா அம்மா ஆராய்ச்சி மாதிரி பெறணும் மாட்டேன். அந்த சைன் வச்சாலுமே எனக்கு பிடிச்சிடணும். இந்த சைன் வச்சு கொடுத்தால் ஆறண்டு கதையும் கன்ஃபார்ம் பண்ணி தரணும். சிவரூபன் என்ற பேர்ல சைன் வச்சு கிடக்கு, அந்த ஆள் ஆறண்டு பிடிச்சி தரணும். அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து சைன் ஒரு ஆள் பிடிச்சு கிடக்கு சிவரூபன், அந்த ஆளையும் கூப்பிடணும். சிவரூபன் என்ற ஆறுன்னு எனக்கு தெரியும். அது எங்களுக்கு என்னன்னு தெரியாதே. சைன் கூட யார் வச்சு கொடுத்தா தெரியும். என்ன கேட்க நான் சைன் வைக்கலாது. நானும் வந்து மாமன் தான், அப்பா அம்மா அவ வேணும் சைன் வைக்கிறதுக்கு. அந்த சைன் வச்சது யார்? அதெல்லாம் கரெக்டான விஷயம். மற்ற முக்கியமான விஷயம் வந்து 3:30 மணிக்கு புள்ள வீட்டை சாப்பிட்டு புள்ளைய போன் பண்ணி கூப்பிட்டது. போன் நம்பர் அழிச்சதும் பிள்ளை. அவன் போன்ல இந்த ஒரு நம்பரும் இல்லை. 16ஆம் தேதி இந்த நம்பர் ஒன்றும் இல்லை. அது எதுக்கு அழிக்கணும்? அந்த நம்பர் எல்லாம் அழிச்ச ஒரு ஆதாரம் வேணும். இதுக்கு ஒரு முடிவு வேணும்.
ஃபோன் கையில் எடுத்துட்டு
போன் அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த பிரச்சனை தெரிஞ்சா படிக்க எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஒரு முடிவு வேணும்.
ஏன் யாரும் கொண்டு வராங்க?
ஓ.
அவங்க வந்து தங்களோட சொந்த பேர் கொடுக்குறாங்க, ஆர்டிஓ பேரை கொடுத்துருக்காங்க.
இந்த நின்ற சீனியரா ஏன் இது வரைக்கும் இன்னும் இந்த புள்ளைய பார்க்க வரையில? குளிச்ச நீங்கள் நீச்ச நீங்கள் எல்லாம் சொல்றீங்க. இது வரைக்கும் இந்த புள்ளைய வந்து யாராச்சும் பார்த்த நீங்களோ? ஆ? பழகுற வரைக்கும் பழகி முடிஞ்சுது. அதுக்கு இதுக்கு ஒரு காரணம் வந்து வராதுக்கு என்ன காரணம்?
கொடுக்கணும்னு தானே பொய் வசந்தி கொடுத்த நீங்க.
அது எனக்கு ஒன்று தெரியா பாவம். இல்லை என்ன மேராச்சும் உள்நோக்கத்தை சதி செய்யணும் தெரியும். அப்படி செய்யாதுங்க இப்படி செய்யாதுங்க செய்தால் உங்களுக்கு பிரச்சனை உண்டு விரட்டினும் அதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா அவன் கேட்க பயப்படுறான். இல்லை வேண்டாம் அத்தனுக்கு அத்தான் பயப்படுது. என்ன நடக்குதுன்னு தெரியாம கிடக்கு. என்ன நேற்று கூட மந்திக இருந்து கேட்குறேன், எனக்கு இதில் டவுட் இருக்குது, இந்த போஸ்ட்மெண்ட் செய்யாதீங்க. அதே மாதிரி கொடிக்கா அப்புறம் சிப்பா போகிற விளத்தி போட்டு லேண்டோவில் நான் கேட்குறேன், சார் நேற்று வரைக்கல நீங்கள் சந்திரன் என்ன மறைச்சீங்கல்லோ உள்ள டெத் ஆகிட்டுன்னு சொல்ல நான் பார்க்க போது கொடியா சந்திரனை மறைக்கிறேன். அது நான் பருத்துற போலீஸ் அதே போலீஸ் இன்றைக்கு லேண்டில் போகிறார் என்ன கண்டுட்டு போலீஸும் போய் தானே திருப்பி திருப்பி இன்றைக்கு லேண்ட் ஓடிக்கொண்டு போகிற போலீஸ் அதே போலீஸ். போலீஸில் வந்து கடும் பிள்ளையான விஷயம் இருக்கு. இப்போ நான் இப்போ வாகனத்தில் வந்துருக்கேன் இந்த ஃப்ரெண்டோட, இதே லேண்டோ திரும்பி போகுது, அதே போலீஸ் இப்போ வாகனம் ஓடிக்கொண்டு போகுது. அதே போலீஸ் சொல்லுது நான் கொடிக்கா போலீஸில் பருத்துற போலீஸ். நான் கேட்குறேன் நேரம், சார் நான் உங்களை கண்டு நான் பருத்துறோட திருப்ப நீங்கள் சொன்னீங்க. இப்போ நில்லுன்னா பக்கத்தில் அந்த மோட்டர் சைக்கிளை மறைச்சு செக் பண்ணினாங்க. விரட்டி போட்டு நேற்று வேற வேற கேட்குறேன், சார் நீங்கள் கொடியா போலீஸ். நான் கொடியா போலீஸ் இல்லை ஐயா, நான் பருத்துற போலீஸ். அப்போ அந்த போலீஸை அந்த பொய்யை சொல்லணும். நேற்று இன்றைக்கு லேண்டோடு நான் போலீஸு நேற்று மந்தியில வந்து சொன்ன கதை இதுதான், நான் கொடியா போலீஸில் பருத்துற போலீஸு. அந்த பொய்யையும் போலீஸ் சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கணுமே. போலீஸ்ண்டா போல போலீஸு வந்து மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸு மக்கள் கணியம் செய்யக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு போலீஸ் தேவையில்லை. இந்த மக்கள் ஒரு சின்ன ஒரு பிள்ளைய சேர்த்து கொள்ள முள்ளு பறெல்லாம் செய்கிறீர்கள். அப்போ நீங்கள் செய்யலாம் சரியோ? இந்த போலீஸை பொறுக்கிறதுக்கும் போலீஸ் தான் காரணம். மக்கள் போலீஸை பொறுக்க போலீஸ் தான் காரணம். இல்லாட்டி போலீஸ் யாரும் பொறுக்க தேவையில்லை. போலீஸுக்கு எல்லா இதுவும் நாங்கள் செய்வோம்.
சரி சரி.